அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடைபெற்ற, அதாவது ஒன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு போலீஸ் தேர்வுக்கான தமிழ் மொழி தகுதி தேர்வு, அதாவது தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ தான் நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? நம்ம தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்குன்னு தனியா நம்ம கிளாஸ் எடுத்தோம். அதே டயத்துல நம்ம வந்து அகாடமில வந்து நிறைய நமக்கு ஒரு ஏழு எட்டு டெஸ்ட்டுக்கு மேல தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு வந்து நமக்கு என்ன அது ஃபுல்லா டெஸ்ட் எல்லாம் வச்சோம். அதுல கேட்ட கொஸ்டின் தான் அப்படியே நமக்கு என்ன அது இங்க வந்து கேட்டிருக்காங்க. கொஸ்டின் ரொம்ப ஈஸியா இருக்கு. மேக்சிமம் நம்ம எடுத்த கொஸ்டின் தான் என்ன அது எல்லாமே இங்க வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு ஆன்சர் கீ வந்து இப்ப வரிசையா ஒண்ணு ஒண்ணா நமக்கு வந்து பாத்துருவோம். நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணல, ஆன்சர் கீ மட்டும் பாத்துருவோம். சரிங்களா? கிளாஸ்ல வந்து நமக்கு என்ன படிக்கிறோம், ஃபுல்லா வந்து ஒவ்வொரு கொஸ்டினா கூட நமக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி நாலு ஆப்ஷனுமே கூட நம்ம வந்து பாத்துக்குவோம். சரிங்களா? நமக்கு கொஸ்டின்ல வந்து எழுபத்தி ஒண்ணுல இருந்து நமக்கு என்ன தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் கொஸ்டின் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வரிசையா அப்படியே நமக்கு பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் எழுபத்தி ஒண்ணு என்ன அப்படின்னா, சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நம்ம புக்ல ரெண்டு கொடுத்துருக்கான். டென்த் புக்ல ஒண்ணு கொடுத்துருக்கான், ரெண்டாவது எட்டாவது புக்ல ஒண்ணு கொடுத்துருக்கான். ஆனா இங்க கொஸ்டின் கேட்டிருக்க வந்து பத்தாவது புக்கு படிதான் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுபடி நமக்கு யாரு ஆன்சர் வந்து சி, யாருன்னா ஜெயகாந்தன். சரிங்களா? அவர் தான் சிறுகதை மன்னன். இன்னொருத்தர் இருக்காரு யாருன்னா புதுமை பித்தன். ஆனா இங்க கொடுக்கல, இங்க ஒருத்தர் தான் கொடுத்திருக்காங்க. அப்ப யாரு? ஜெயகாந்தன் தான் நமக்கு வந்து ஆன்சர். அடுத்து சோலை என்ற பொருள் தரும் சொல் என்னன்னு கேட்டிருக்கா. என்னது? கா. ஆன்சர் வந்து என்னது? ஏ. சரிங்களா? கா அப்படின்னா என்னது? சோலை. அடுத்து எழுபத்தி மூணு ஒருத்தாரை திருக்குறள் வந்து கொடுத்திருக்காங்க. ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் அப்படின்னு வரணும். ஆன்சர் வந்து எழுபத்தி மூணுக்கு வந்து பி. எழுபத்தி நாலு நமக்கு இந்த டென்த் புக்ல வந்து இந்த பாடல் வரி வந்து கொடுத்திருக்காங்க எழுபத்தி நாலு. சரிங்களா? அந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது அப்படின்னா விவேக சிந்தாமணி. எழுபத்தி நாலுக்கு ஆன்சர் வந்து ஏ. அடுத்து எழுபத்தி அஞ்சு மகளிர் என்பதற்கான இணை சொல்லை தேர்ந்தெடுக்கன்னு இருக்கு. சரிங்களா? கொஸ்டின் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா பெண். ஆன்சர் வந்து சி. எழுபத்தி அஞ்சுக்கு ஆன்சர் வந்து சி. சரிங்களா? எழுபத்தி ஆறு நமக்கு இந்த வல்லினம் மிகு இடங்கள் மிக இடங்கள்ல இருந்து கேட்டிருக்காங்க. அப்படியே நைன்த் புக்ல இருக்கு. சரிங்களா? அப்படியே ஒன்பதாவது புக்ல கொடுத்திருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து என்னன்னா சி, ஒண்ணு மற்றும் இரண்டு ரெண்டுமே சரிதான். சரிங்களா? அடுத்து எழுபத்தி ஏழு நமக்கு வாசல் பிளஸ் அலங்காரம் என்பதனை சேர்த்தெழுத சொல்லி கொடுத்திருக்காங்க. இது நம்ம புக்ல அப்படியே தான் இருக்கு. ஆன்சர் வந்து சி. சரிங்களா? அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு கூற்று வந்து கொடுத்திருக்கான். சரிங்களா? இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ரெண்டு மட்டும்தான் நமக்கு என்னது சரி. ஆன்சர் வந்து பி எழுபத்தி எட்டுக்கு. எழுபத்தி ஒன்பது அது நமக்கு என்ன கூற்று தான் கொடுத்திருக்காங்க. இதுக்கு எழுபத்தி ஒன்பதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா சி தான், ஒன்னு மற்றும் இரண்டு ரெண்டுமே சரிதான். அடுத்து எண்பது, எண்பதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா அசையி அப்படின்னு வந்து கொடுத்திருக்காங்க. கேள்வி என்ன அப்படின்னா அசையி என்பதன் இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்கா. இது என்னது? அந்த ஈண்டு வந்துட்டாலே நமக்கு என்னது? சொல்லி செலபடை. ஆன்சர் வந்து நமக்கு என்னது? ஏ. எண்பத்தி ஒண்ணு சரிங்களா? ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா சி, பாலின சமத்துவத்தை, அதான் ஆன்சரு. அடுத்து எண்பத்தி ரெண்டு தவறான இணையை கண்டறியன்னு கொடுத்திருக்கா. ஆன்சர் வந்து பி, அதான் நமக்கு வந்து ஆன்சர். சரிங்களா? அடுத்து எண்பத்தி மூணு வணிகம் பிளஸ் சாத்து, அப்படியே ஆறாவது புக்ல தான் கொடுத்திருக்கேன். என்னது? வணிக சாத்து, ஆன்சர் வந்து சி. அடுத்து எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு எல்லாருக்குமே தெரியும், இப்ப இருக்க எட்டாவது புக்ல கொடுத்திருக்காங்க கொங்கு நாட்டு வணிகம்ன்ற பாடத்துல. ஆன்சர் வந்து நமக்கு என்னது? எண்பத்தி நாலுக்கு சி. எண்பத்தி அஞ்சு சட்டி உடைந்து போயிற்று அப்படின்னு வந்து கொடுத்திருக்கா. இந்த உடைந்து போயிற்று, ஆயிற்று, போயிற்று, போனது வந்தாலே நமக்கு என்னது? செயப்பாட்டு வினை. எண்பத்தி அஞ்சுக்கு ஆன்சர் வந்து டி. அடுத்து எண்பத்தி ஆறு பண்டம் பிளஸ் மாற்று என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து ஏ, பண்டமாற்று, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து எண்பத்தி ஏழு பொறுத்துக, அறிஞ்சல் பொருள் கேட்டிருக்கேன். கழனின்றாலே நமக்கு என்னது? வயல். நிகர் அப்படின்னா சமம், பருதி அப்படின்னா கதிரவன். இதை வச்சு நம்ம போட்டுடலாம். ஆன்சர் என்ன? எண்பத்தி ஏழுக்கு வந்து டி. அடுத்து எண்பத்தி எட்டு பாடல் வரி கொடுத்திருக்கா. இப்ப இருக்க நைன்த் புக்ல புறநானூற்று பாடல் வரி அதான் நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அந்த உணவெடப்படுவது நிலத்தோடு நீரேன்னு வந்துட்டாலே நமக்கு என்னது? எண்பத்தி எட்டுக்கு வந்து ஆன்சர் வந்து பி, புறநானூறு. ஆசிரியர் யார் அப்படின்னா குடப்புலவியனார், அதான் நமக்கு வந்து ஆன்சரு. எண்பத்தி எட்டுக்கு ஆன்சர் வந்து பி. அடுத்து எண்பத்தி ஒன்பது, எண்பத்தி ஒன்பது கொஸ்டின் என்ன அப்படின்னா கூற்று வந்து கொடுத்திருக்காங்க. இது ஆன்சர் என்ன? இப்ப இருக்க நைன்த் புக்ல தான் இந்த தொல்காப்பியத்துல இருந்து எடுத்திருக்காங்க. எண்பத்தி ஒன்பதுக்கு ஆன்சர் வந்து சி, ஒன்னு மற்றும் ரெண்டு ரெண்டுமே சரிதான். சரிங்களா? எண்பத்தி ஒன்பது ஆன்சர் சி, ஒன்னு மற்றும் இரண்டு சரி. அடுத்து தொண்ணூறு ஒருமித்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் கேட்டிருக்கா. ஒருமித்துண்டா பொருள் வந்து ஒன்றுபட்டு, எதிர்ச்சொல் என்னது? வேறுபட்டு. அப்ப தொண்ணூறுக்கு ஆன்சர் வந்து பி. அடுத்து தொண்ணூத்தி ஒண்ணு, தொண்ணூத்தி ஒண்ணுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா சரிங்களா பி, மதுரை காஞ்சி எட்டு தொகை கொடுத்திருக்கா. மதுரை காஞ்சி எதுல வரணும்? பத்து பாட்டுல வந்து வரணும். அப்ப அதுதான் தவறானது. அடுத்து தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி ரெண்டுக்கு ஆன்சர் வந்து என்னன்னா கூற்று வந்து இங்க கொடுத்திருக்காங்க. சரிங்களா? தொண்ணூத்தி ரெண்டுக்கு ஆன்சர் வந்து சி, ஒண்ணு மற்றும் ரெண்டு சரி, ரெண்டுமே நமக்கு என்னது இங்க வந்து சரிதான். அடுத்து தொண்ணூத்தி மூணுக்கு வந்து தவறான இணையை கண்டறிக அப்படின்னு வந்து கொடுத்திருக்கா. இதுக்கு தவறான இணை என்ன அப்படின்னா டி, அதான் நமக்கு வந்து தவறானது. ஏன்னா சந்தம்னால யார் வரணும்? அருணகிரிநாதர் வரணும். ஏன்னா சந்த கவி லயக்கவின்னு அவரை தான் சொல்லுவாங்க. சரிங்களா? தொண்ணூத்தி மூணுக்கு ஆன்சர் வந்து என்னது? டி. அடுத்து தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தி நாலுக்கு ஆன்சர் வந்து நமக்கு என்னது? பி, பி தான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து தொண்ணூத்தி அஞ்சு, தொண்ணூத்தி அஞ்சு நமக்கு என்னன்னா இந்த மரபு தொடர்ல இருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? குயில் என்ன செய்யும்? கூவும். மயிலு நமக்கு என்னது? அகவும். காகம் என்ன செய்யும்? கரையும். கோழி கொக்கரிக்கும். அப்ப தொண்ணூத்தி அஞ்சுக்கு ஆன்சர் என்னது? பி. அடுத்து தொண்ணூத்தி ஆறு இதை பார்த்தாலே கண்டுபிடிச்சலாம். கீதாஞ்சலி அப்படின்னு வந்துட்டாலே யாரு? ரவீந்திரநாத் தாகூர். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தொண்ணூத்தி ஆறுக்கு ஆன்சர் வந்து சி. அடுத்து தொண்ணூத்தி ஏழு நம்ம இப்ப இருக்க டென்த் புக்ல அந்த மங்கையராய் பிறப்பதற்கு ஒரு பாடம் கொடுத்திருப்பாங்க. அது ஒரு அஞ்சு பெண்களை பத்தி கொடுத்திருப்பாங்க, அதுல இருந்து கேட்டிருக்கா. தொண்ணூத்தி ஏழுக்கு ஆன்சர் வந்து என்னது? சி. நமக்கு பால சரஸ்வதி இருக்காங்கல்ல, அதான் நமக்கு வந்து நமக்கு தவறான இணை வந்து நமக்கு அதுதான். ஏன்னா மகேச விருது பெற்றது யாரு? எம் எஸ் சுப்புலட்சுமி வந்து வாங்குவாங்க. சரிங்களா? தொண்ணூத்தி ஏழு ஆன்சர் வந்து நமக்கு என்ன அப்படின்னா சி. அடுத்து தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி எட்டு நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தா வாக்கியம் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க, கூற்று வந்து கொடுத்துருக்காங்க. தொண்ணூத்தி எட்டுக்கு வந்து நமக்கு வந்து ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி என்ற வரலாற்று புதினத்தை எழுதியவர் யார் அப்படின்னா ராஜம் கிருஷ்ணன். அது கரெக்டானதான். சரிங்களா? அதே மாதிரியே குறிஞ்சி மலர் என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா நா பார்த்தசாரதி. அதுவும் கரெக்ட் தான். சரிங்களா? அப்ப ஆன்சர் வந்து நமக்கு என்ன அப்படின்னா சி. சரிங்களா? தொண்ணூத்தி எட்டுக்கு சி, ஒண்ணு மற்றும் இரண்டு ரெண்டுமே நமக்கு என்ன அது சரிதான். சரிங்களா? அடுத்து தொண்ணூத்தி ஒன்பது கேணி என்ற என்று குறிப்பிடப்படுவது. கேணி அப்படின்னா என்னது? கிணறு. சரிங்களா? ஏன்னா நமக்கு நிறைய நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க, அந்த இலக்கிய சொற்கள் அங்க வந்து கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? கேணி அப்படின்னா கிணறு. அடுத்து நூறு தவறான இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அந்த ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை நமக்கு தெரியுதுன்னு சொல்லுவோம், தொல்காப்பியம் சொல்லுவோம், அதுல இருந்தா கொடுத்திருக்கா. இந்த நூறுக்கு ஆன்சர் வந்து டி. ஏன்னா ஆறு அறிவு என்ன வரும் நமக்கு? மனிதர்கள் வர நீங்க பறவை விலங்குன்னு கொடுத்திருக்கா. அப்ப அதான் தவறானது. அடுத்து நூத்தி ஒண்ணு தென்னாட்டு சிங்கம் என்று போற்றப்படுவது. சரிங்களா? தென்னாட்டு சிங்கம் என்று போற்றப்படுபவர் கேட்டிருக்கான். யாரு? முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? மேக்சிமம் முத்துராமலிங்க தேவர் வந்தா என்னது? அதான் நமக்கு ஆன்சர். அது ஏற்கனவே சொல்லியிருக்க நம்ம. நூத்தி ஒண்ணுக்கு ஆன்சர் வந்து டி. அடுத்து நூத்தி ரெண்டு நமக்கு வைகை பலகை வேங்கை மங்கை பொருந்தா சொல்லுதுன்னு கேட்டிருக்கான். சரிங்களா? இந்த வைகை பலகை வேங்கை எல்லாமே பொதுமொழி, மங்கை மட்டும் என்னது? பெண்களோட பருவங்கள்ல வந்துடும். அப்ப ஆன்சர் என்ன? நூத்தி ரெண்டுக்கு டி. நூத்தி மூணு நமக்கு அருஞ்சொல் பொருள் வந்து கொடுத்திருக்காங்க. என்ன ஆன்சர் வந்து ஏ. அடுத்து நூத்தி நாலு நூத்தி நாலு நமக்கு என்ன கூற்று வந்து கொடுத்திருக்கா. ஆன்சர் வந்து நமக்கு என்னது? சி. நூத்தி நாலுக்கு வந்து ஆன்சர் வந்து சி, ஒண்ணு மற்றும் இரண்டு சரி. அடுத்து நூத்தி அஞ்சு பசுமை பிளஸ் நான் கிளி என்பதை சேர்த்தெழுத கிடைப்பதான்னு கேட்டிருக்கேன். என்ன வரணும்? ஆன்சர் டி, பைங்கிளி வரணும். பைங்கிளி அதான் ஆன்சரு. நூத்தி அஞ்சுக்கு ஆன்சர் வந்து டி. அடுத்து நூத்தி ஆறு தவறான இணையை கண்டறியன்னு கொடுத்திருக்காங்க. இந்த எதிர்ச்சொல் நமக்கு இருக்குல்ல, அதை வச்சு நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஆன்சர் வந்து டி அப்படின்னு நமக்கு வந்து சொல்றாங்க. ஏன்னா ஈதல்னா நமக்கு என்ன பொருள்? கொடுத்தல். அங்க கேட்டுக்கு எதிர்ச்சொல் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்ப இங்க நான் பொருள் கொடுத்திருக்கான், அதுதான் தவறு. நூத்தி ஆறுக்கு ஆன்சர் வந்து டி. நூத்தி ஏழு நமக்கு என்னது? இந்த வினை மரபு இருக்குல்ல, அது கொடுத்திருக்காங்க. நூத்தி ஏழுக்கு ஆன்சர் என்னது? டி. சரிங்களா? ஏன்னா பூ கொய்யின்னு வரணும், பரின்னு வரக்கூடாது. சரிங்களா? அடுத்து நூத்தி எட்டு கூற்று வந்து கொடுத்திருக்கா. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா ரெண்டு மட்டும்தான் சரி. நூத்தி எட்டுக்கு ஆன்சர் வந்து பி.
அடுத்து நூத்தி ஒன்பது, நூத்தி ஒன்பது என்ன அப்படின்னா பொறுத்து வந்து நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? யார் யாரு எதோட தொடர்புடையவங்க அப்படின்னா அந்த மங்கையராய் பிறப்பதற்கின்ற பாடத்துல இருந்து கேட்டிருக்காங்க. நூத்தி ஒன்பதுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா பி. சரிங்களா? அடுத்து நூத்தி பத்து நமக்கு வள்ளுவர் வாக்கின்படி. சரிங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ஏ, ஏ தான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து நூத்தி பதினொன்னு கூற்று, இது என்ன ஆன்சர்டா நமக்கு? சரிங்களா? வருமொழி நிலைமொழி, அதாவது நமக்கு என்னடா ரெண்டுமே தப்பா கொடுத்திருக்கான். சரிங்களா? ஏன்னா வருமொழி நிலைமொழியில் ஏதேனும் மாற்றங்கள் வருமாயின் அது என்ன, அது நமக்கு இயல்பு புணர்ச்சின்னு கொடுத்துருக்க. மாற்றம் வந்தாலே நமக்கு என்ன விகார புணர்ச்சி, மாற்றம் வராட்டி தான் நமக்கு என்ன இயல்பு புணர்ச்சி. ரெண்டுமே தப்பா கொடுத்திருக்காங்க. ஆன்சர் நூத்தி பதினொன்னுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா டி, டி தான் நமக்கு வந்து ஆன்சரு. நூத்தி பன்னெண்டு நீர் உலையில் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பு. இது நம்ம குரூப் போர் மோர்கன் எல்லாமே கேட்டு வந்துட்டாங்க. நூத்தி பன்னெண்டுக்கு ஆன்சர் என்னது? சி. அடுத்து நூத்தி பதிமூணு பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுன்னு கொடுத்திருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்னது? சி, இலங்கை. ஏன்னா மிச்சம் பூரா நம்ம தமிழ் நம்ம இந்தியாவுல இருக்க மாநிலங்களை வந்து கொடுத்திருக்காங்க. அது ஒண்ணு மட்டும் தனியா நாடு கொடுத்திருக்கான். சரிங்களா? அடுத்து நூத்தி பதினாலு, நூத்தி பதினாலு கூற்று கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து சி, ஒண்ணு மற்றும் ரெண்டு சரி. அடுத்து நூத்தி பதினஞ்சு நமக்கு என்னது கூற்று தான் கொடுத்திருக்கான். அதுக்கு ஆன்சர் என்னது? சி தான், ஒண்ணு மற்றும் ரெண்டு சரி. அடுத்து நூத்தி பதினாறு அகரவரிசை. சரிங்களா? நம்ம ஏற்கனவே நிறைய டைம் சொல்லியிருக்கோம். அகரவரிசைனாலே ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும்? உயிரெழுத்து, அடுத்து மெய்யெழுத்து, அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து பார்க்கணும். இதுக்கு ஆன்சர் வந்து நூத்தி பதினாறுக்கு சி. நூத்தி பதினேழுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா பி. சரிங்களா? நம்ம அந்த தன்மை முன்னிலை படர்க்கைன்னு சொல்லுவாங்க, டென்த் புக்ல இருக்கு, அதை வச்சு அப்படியே நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? நூத்தி பதினேழுக்கு ஆன்சர் வந்து என்னன்னா பி. நூத்தி பதினெட்டு மற்றொன்று வந்தாலே நீ கண்ணை மூடிட்டு போட்டுடலாம். இடைச்சொல், இதெல்லாம் நம்ம நிறைய டைம் கேட்டிருக்கோம், நிறைய டைம் நம்ம சொல்லியிருக்கோம். இடைச்சொல் தொடர் நூத்தி பதினெட்டுக்கு ஆன்சர் வந்து ஏ, இடைச்சொல் தொடர். நூத்தி பத்தொன்பது சரிங்களா? ஆன்சர் வந்து என்னன்னா ஏ, ஒண்ணு மட்டும் சரி, அதான் நமக்கு ஆன்சரு. அடுத்து நூத்தி இருபது பொறுத்துக. சரிங்களா? சிறப்பு பேரா நம்ம அத்தனை சிறப்பு பேர் சொல்லியிருக்கோம், அதுல இருந்தா நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. சிறப்பு பேரை வச்சு நமக்கு என்ன இங்க வந்து இங்கிட்டு சிறப்பு பேரு இங்கிட்டு ஆசிரியர் கொடுத்திருக்காங்க. நூத்தி இருபதுக்கு ஆன்சர் வந்து சி. அடுத்து நூத்தி இருபத்தி ஒண்ணு இப்ப இருக்க நம்ம நைன்த் புக்ல இருக்கு. சனி நீராடு கண்ணை மூடிட்டு போட்டுற ஔவையார், ஆன்சர் வந்து ஏ. நூத்தி இருபத்தி ரெண்டு வல்லினம் மிகு இடங்களில் சரியானதை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்திருக்கான். சரிங்களா? வல்லினம் மிகு இடங்கள்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆன்சர் வந்து என்னது? சி. அடுத்து நூத்தி இருபத்தி மூணு கூற்று வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு ஆன்சர் சி தான், ஒண்ணு மற்றும் ரெண்டு, ஒண்ணு மற்றும் ரெண்டு சரி, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து நூத்தி இருபத்தி நாலு, நூத்தி இருபத்தி நாலுக்கு வந்து நமக்கு என்ன அப்படின்னா குறள் கொடுத்து அதுல பயின்று வந்துள்ள அணி வந்து கேட்டிருக்காங்க. நூத்தி இருபத்தி நாலுக்கு ஆன்சர் வந்து என்னது? சி, ஏகதேச உருவக அணி, அதான் ஆன்சரு. அடுத்து நூத்தி இருபத்தி அஞ்சு இது நமக்கு சும்மா நமக்கு மொழிபெயர்ச்சியில வந்து கொடுத்திருப்பான். சரிங்களா? இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கொடுத்திருக்காங்க, திருக்குறள். நூத்தி இருபத்தஞ்சுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா திருக்குறள். அடுத்து நூத்தி இருபத்தி ஆறு. சரிங்களா? நம்ம இந்த இந்திர விழா இருக்குல்ல, அதுல அந்த மணிமேகலை நூல்ல இருந்து நமக்கு உள்ள இருந்து அப்படியே கேட்டிருக்காங்க. நூத்தி இருபத்தி ஆறு பொறுத்துக. ஆன்சர் வந்து நமக்கு என்ன ஆகுது? சி. அடுத்து நூத்தி இருபத்தி ஏழு அடிப்படையில். சரிங்களா? நம்ம இந்த உள்ள எக்கனாமிக் சம்பந்தமா கேட்டது மாதிரி கேட்டிருக்காங்க. நூத்தி இருபத்தி ஏழுக்கு ஆன்சர் வந்து சி, பொருளாதார நிலையின். அடுத்து நூத்தி இருபத்தி எட்டு, நூத்தி இருபத்தி எட்டு ரெண்டுமே நமக்கு என்ன கூற்று வந்து கொடுத்திருக்காங்க. ஆன்சர் ரெண்டுமே சரிதான். கூற்று ஒண்ணு மற்றும் ரெண்டு சரி, சி ஆன்சரு. அடுத்து நூத்தி இருபத்தி ஒன்பது எதுகை இடம்பெறாத இணை. இதெல்லாம் பார்த்த உடனே போட்டலாம். ஆன்சர் வந்து என்னது? ஏ, இரவு இயற்கை. அதான் நமக்கு வந்து ஆன்சரு. ஏன்னா எதுகை இடம்பெறாத இணைன்னு கேட்டிருக்காங்கன்னா தவறானது. அடுத்து நூத்தி முப்பது, நூத்தி முப்பதுக்கு ஆன்சர் வந்து ஏ, ஒண்ணு மட்டும்தான் நம்ம கலிங்கத்து பரணில இருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒண்ணு மட்டும்தான் சரி. அடுத்து நூத்தி முப்பத்தி ஒண்ணு சமையல் என்ற சொல்லை உச்சரிக்கும் போது தேவைப்படும் மாத்திரை அளவு. கண்ணை மூடிட்டு போட்டலாம். ஆன்சர் வந்து பி தான். சரிங்களா? அதை வச்சு நமக்கு இது பண்ணிடலாம். அடுத்து நூத்தி முப்பத்தி ரெண்டு சரியான அகர வரிசையை தேர்ந்தெடு. இதுக்கு ஆன்சர் என்னது? சி. நூத்தி முப்பத்தி ரெண்டுக்கு ஆன்சர் வந்து சி தான். அடுத்து நூத்தி முப்பத்தி மூணு தோண்டும் அளவும் ஊரும் நீர் போல. கண்ணை மூடிட்டு போட்டல என்னது? திருக்குறள். மேக்சிமம் திருக்குறள் வந்தா திருக்குறள் ஆன்சரா இருக்கும். நூத்தி முப்பத்தி மூணுக்கு ஆன்சர் வந்து என்னன்னா பி, திருக்குறள். நூத்தி முப்பத்தி நாலு, நூத்தி முப்பத்தி நாலுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ஏ. சரிங்களா? ஏன்னா மூதுரை யாரு? ஔவையார். இங்க என்ன கொடுத்திருக்காங்க? கபிலர் கொடுத்திருக்காங்க. ஏன்னா கேட்டிருக்க தவறான இணை தான் கேட்டிருக்கான். அப்ப ஆன்சர் என்னது? ஏ. அடுத்து நூத்தி முப்பத்தஞ்சு பொருந்தா சொல்லை கண்டறிய கண்ணை மூடிட்டு போட்டு உருவகம். ஏன்னா உவமானம், உவமேய, உவம உறுப்பு எல்லாமே உவமையில வரும். உருவகம் வந்து அது தனி. சரிங்களா? அதனால ஆன்சர் நூத்தி முப்பத்தஞ்சுக்கு ஆன்சர் வந்து சி, உருவகம். அடுத்து நூத்தி முப்பத்தாறு இப்ப இருக்க எட்டாவது புக்ல நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? கருத்து படம் ஓவியத்தை முதன் முதலில் பாரதியார் பயன்படுத்திய இதழ். சரிங்களா? அந்த வெளியிட. ஏன்னா கருத்து பட ஓவியங்களை வந்து முதன் முதல்ல வெளியிட்டவர் யாருன்னா பாரதியார். எந்த இதழ்னா இந்தியா. அப்ப ஆன்சர் என்ன நமக்கு? ஆன்சர் வந்து ஏ. ஆன்சர் வந்து ஏ. அடுத்து நூத்தி முப்பத்தி ஏழு இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுவர். இது கண்ண மூடி போட்டல இப்ப இருக்க ஆறாவது புக்லயே கொடுத்திருக்கா. யாரு? சீர்காழி அரங்கநாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க கொடுத்திருக்காங்க. ஆன்சர் வந்து பி. அடுத்து நூத்தி முப்பத்தி எட்டு, நூத்தி முப்பத்தி எட்டு என்ன அப்படின்னா பொறுத்துக. சரிங்களா? பொறுத்துக வந்து கொடுத்திருக்கா. இது எல்லாமே நம்ம அந்த புணர்ச்சி இருக்குல்ல, புணர்ச்சி சம்பந்தமா நம்ம கொடுத்து இங்க எடுத்துக்காட்டு வந்து கொடுத்திருக்காங்க. ஆன்சர் வந்து நமக்கு என்னடா புணர்ச்சி, புணர்ச்சி அந்த நூத்தி முப்பத்தி எட்டுக்கு ஆன்சர் வந்து டி. அடுத்து நூத்தி முப்பத்தி ஒன்பது தவறான இணையை கண்டறியன்னு கொடுத்திருக்கான். ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா பி, துகீர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பட்டுன்னு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இல்ல துகீர் அப்படின்னா என்ன வரணும்? பவளம். அதான் நமக்கு வந்து வரணும். இங்க மாத்தி கொடுத்திருக்காங்க. சரிங்களா?
ஏன்னா அது மாத்தி கொடுத்ததுனால நமக்கு இது தப்பா கொடுத்துருக்காங்க. நூத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு ஆன்சர் வந்து என்னது நமக்கு பி. சரிங்களா? பி அதான் நமக்கு. அடுத்து நூத்தி நாற்பது. நூத்தி நாற்பது என்ன அப்படின்னா தவறான இணையை கண்டறிக அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. தவறானது அந்நியர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்க வந்து பகைவர் அப்படின்னு வரக்கூடாது. பகைவர்னா பொருள் வந்துடும், எதிர்ச்சொல் வரணும். அது இங்க வந்து தப்பா கொடுத்துருக்காங்க. நூத்தி நாற்பதுக்கு ஆன்சர் வந்து சி. அடுத்து நூத்தி நாற்பத்தி ஒண்ணு. நூத்தி நாற்பத்தி ஒண்ணு இதெல்லாம் நமக்கு டெஸ்ட் வச்சதுல கிட்டத்தட்ட ஒரு பத்து டைம் அங்க கேட்டிருப்போம் இந்த கொஸ்டின். ஆன்சர் வந்து ஏ. அந்த தென்னிந்திய மொழிகள் வந்தாலே யாரு? பிரான்சிஸ் எல்லிஸ். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். அடுத்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு அந்த நிலைமொழி வருமொழி இணையும் போது ஒரு எழுத்து மறையும். மறையும்னாலே நமக்கு என்ன ஆகுது? மேக்சிமம் மகர புணர்ச்சி சம்பந்தமா தான் வரும். ஆன்சர் கண்ணை மூடிட்டு போட்டலாம் நமக்கு என்ன ஆகுது? இந்த ஏ. சரிங்களா? மன மகிழ்ச்சி அதுதான். அடுத்து நூத்தி நாற்பத்தி மூணு சரியான சொல்லை தேர்வு செய்கின்றிருக்கு. ஆன்சர் வந்து என்னது? பி, திண்ணை பாய். அடுத்து நூத்தி நாற்பத்தி நாலு. நூத்தி நாற்பத்தி நாலுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா கூற்று கொடுத்திருக்காங்க. ஆன்சர் வந்து பி. ஆன்சர் வந்து பி. அடுத்து நூத்தி நாற்பத்தஞ்சு மாமலை போற்றுதும் அப்படின்னு வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தா நமக்கு என்னது? சிலப்பதிகாரம் இப்ப இருக்க ஆறாவது புக்ல நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து நூத்தி நாற்பத்தி ஆறு வங்க சிங்கம் என்று போற்றப்படுவர் யாருன்னு கொடுத்திருக்காங்க. அது யார்? நமக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது இப்ப இருக்க நமக்கு என்ன அப்படின்னா செவன்த் புக்ல முத்துராமலிங்க தேவர் பாடத்துல வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து நூத்தி நாற்பத்தி ஏழு தவறான இணையை கண்டறியன்னு கொடுத்திருக்காங்க. இது நமக்கு வாக்கியங்கள்ல இருந்து உள்ள இருந்து கொடுத்திருக்காங்க. நூத்தி நாற்பத்தி ஏழு ஆன்சர் வந்து ஏ. அடுத்து நூத்தி நாற்பத்தி எட்டு அறிஞ்சொல் பொருள் இப்ப இருக்க நம்ம கண்ணதாசன் பாடத்துல இருந்து கொடுத்திருக்காங்க. கண்ணதாசன் பாடத்துல இருந்து நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஆஹ் ஆன்சர் நம்ம செவன்த் புக்கு தான், அதுல இருந்து கொடுத்திருக்காங்க. நூத்தி நாற்பத்தி எட்டு சாந்தம் அப்படின்னா அமைதி, தரணி அப்படின்னா உலகம், கருணை அப்படின்னா நமக்கு இரக்கம், மகத்துவம் அப்படின்னா சிறப்பு. நூத்தி நாற்பத்தி எட்டுக்கு ஆன்சர் வந்து ஏ. நூத்தி நாற்பத்தி ஒன்பது இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று குறிப்பிட்டவர் யாருன்னா ச அகத்தியலிங்க. இப்ப இருக்க நைன்த் புக்ல தான் கொடுத்திருக்காங்க. அடுத்து நூத்தி ஐம்பது தவறான இணையை கண்டறியன்னு கொடுத்திருக்காங்க. ஆன்சர் வந்து நமக்கு என்ன அப்படின்னா சரிங்களா சி. ஏன்னா திருக்குறள்ல இருமுறை வரும் அதிகாரம் எது அப்படின்னா குறிப்பறிதல், அதான் நமக்கு வந்து ஆன்சரு. ஆனா இங்க நட்புன்னு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அதுதான் நமக்கு என்ன இங்க வந்து தவறானது. சரிங்களா? தமிழ்ல எலிஜிபிள் டெஸ்ட்ல எண்பதுக்குமே நமக்கு நான் ஃபுல்லா வந்து ஆன்சர் வந்து சொல்லியாச்சு. இதை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டா போதும். எல்லாம் எல்லாமே நமக்கு மேக்சிமம் அக்யூரேட்டான ஆன்சர் தான். சரிங்களா? நன்றி.